வெள்ள இந்த நேரத்தில் நான் இந்த அரசாங்கத்துக்கு சொல்லிக்கிறது அதாவது வேற்று கட்சி என்று நினைக்க கூடாது அவர்களுக்கு இப்பொழுது நாட்டு நடத்தை பற்றி எதுவும் தெரியவில்லை குறிப்பா இப்போ தென் மாவட்டங்களில் ரொம்ப மோசமாக நிலைமை இருக்கு தண்ணீர் என்று வரை பலவு தண்ணீர் இருக்கு அது மட்டும் இல்லை இப்போ திருநெல்வேலி பாளையங்கோட்டை மன்னாரப்பேட்டை இந்த இடத்துல எல்லாம் துணி தலைவை சலவை செய்யும் சலவை தொழிலாளர்கள் நிறைந்திருக்கிற இடம் அந்த இடம் அவங்க வெளியிலேருந்து துணிகளை வாங்கிட்டு வந்து துவைத்து இசிறி போட்டு கொடுக்கும் வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க கிட்டத்தட்ட இன்னொரு குடும்பங்கள் அங்க இருக்கு இன்ன வரைக்கும் யாரும் போய் அங்க அரசாங்கத்திலிருந்து பார்த்ததா செய்தியே இல்லை அவங்க அவங்களுடைய கவலை ஒவ்வொருத்தரும் சொல்றாங்க நாங்கள் வந்து துணி வெளியிலேருந்து வாங்கி கொண்டு வந்து தோய்த்து போட்ட துணியெல்லாம் வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க அதே போல் பார்த்தீங்கன்னா ஆறுமுகநேரி தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆறுமுகநேரியில் வந்து கிட்டத்தட்ட முப்பதாயிரம் தொழிலாளர்கள் பா பாதிச்சிருக்காங்க அதாவது அங்கே வந்து செங்கல் சூழல் அதிகம் அந்த இடத்துலையும் மக்கள் வந்து இருக்காங்க இதுவரைக்கும் அரசாங்கத்தில இருந்து யாரும் போய் பார்க்கல அதே மாதிரி ஒரு பக்கம் வந்து விவசாயிகளும் பாதிச்சிருக்காங்க தூத்துக்குடி மாவட்டத்திலேயே சில இடங்கள்ல வந்து நல்ல விவசாயமும் நடக்குது அதுல எல்லோரும் வந்து இந்த பொங்கலுக்காக அறுவடைக்கு தயாரா இருந்த நிலமையில வாழை சாகுபடி கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஏக்கருக்கு குறையாம செஞ்சிருக்காங்க அது எல்லாம் முழுதும் அந்த வாழை மரமே தண்ணிக்குள்ள ஏதாவது வந்து அரசாங்கம் வந்து நிவாரணம் செய்யணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன் இப்ப அரசாங்க என்ன சொல்றாங்க எதுக்கு எடுத்தாலும் பணம் இல்லை எங்க கிட்ட அப்படின்னு சொல்றாங்க நான் இந்த அரசாங்கத்துக்கிட்ட கேக்குறது ஒன்னே ஒண்ணுதான் இப்போ இங்க வந்து சென்னையில கார் பந்தயம் நடக்கிறதா இருந்துச்சு அதாவது அந்த துறை மந்திரி யாருன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும் அவங்க என்ன பண்றாங்க அரசாங்கத்தில ஒரு தொகையை ஒதுக்குறாங்க சிஎம்டிஏ அவங்க ஒரு தொகைய ஒதுக்குறாங்க சென்னை மாநகராட்சியும் ஒரு தொகையை அதற்கு கொடுக்குது தனியாரும் ஒருத்தவங்க அதில் சேர்றாங்க சேர்ந்து இருநூத்தி நாற்பது கோடி ரூபாய் செலவில் ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் நடக்கிற நிகழ்ச்சி அது ரெண்டே நாள் தான் நடக்குது நீங்க பார்த்திருப்பீங்க இங்க பக்கத்தில் சென்னையிலே ரொம்ப அழகான சாலை வசதி செஞ்சிருக்க இடம் இந்த கொடிமர சாலை அண்ணா சாலை சுவாமி சிவானந்த சாமி சாலை காமராஜர் சாலை இந்த நாலு சாலையும் சுத்தி வருவதற்கு மூணு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் ஏற்கனவே நல்லா இருக்கு அந்த ரோடு ஆனா கார் பந்தயம் நடத்தணும்னா ரோட இன்னும் செஞ்சாகணும் அதுக்குன்னு சில ரூல்ஸ் இருக்கு அதுபடி செய்யணும் அதுக்காக இவங்க என்ன பண்றாங்க நாற்பது கோடி இந்த நாலு சாலையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா பத்தொன்பது வளைவுகள் வருது இது எல்லாத்தையும் எடுத்து இவங்க போர்க்கால அடிப்படையில் அதாவது இப்போ ஜனவரியில் நடக்க இருந்தது இவங்க என்ன பண்றாங்க போர்க்கால அடிப்படையில எல்லாருக்கும் கண்ணு முன்ன நடக்குது எல்லாரும் போய் அந்த இடங்களையே நீங்க சுத்தி பார்க்கலாம் அங்க வேலை வந்து என்ன செய்யறாங்க சொல்லுவாங்க தனியாக கலவை எல்லாம் சேர்த்து கம்பி கட்டி சுவர்களை எழுப்புவாங்க அந்த மாதிரி கொண்டு வந்து எழுப்பி வச்சு தூக்கி ரோடு ஓரங்கள்ல எல்லாம் அடுக்கிறாங்க அது மட்டும் இல்ல இரும்புனால வந்து அவங்க எல்லா கேலரி உக்காந்து பார்ப்பதற்கு ரெண்டு பக்கமும் அமைக்கிறாங்க இந்த வேலைய இவ்வளவு துரிதமா ரெண்டு நாள் நிகழ்ச்சிக்காக செய்றாங்க ஆனா அவங்க கிட்ட நான் ஒன்னு கேக்குறேன் இருநூத்தி பணம் இல்லைன்னு சொல்றீங்க ஒரு பக்கம் இருநூத்தி நாற்பது கோடி ரூபாய போட்டு இந்த ரெண்டு நாளைக்கு ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் மொத்தம் வந்து ஆறு மணி நேரம்தான் அந்த நிகழ்ச்சி நடக்க போகுது அதுக்கு உங்களால செலவு பண்றதுக்கு பணம் எங்கேருந்து வருது இதனால மக்களுக்கு என்ன பிரயோஜனம் எல்லாத்தையும் பார்க்கணும் ஆனா இந்த மாதிரி வேலைகள் போர்க்கால அடிப்படையில இந்த அரசாங்கம் செய்யுது கிடக்குறாங்க ஒரு வாரமா இருக்காங்க சாப்பாட்டுக்கு வழி இல்ல இடுப்பளவு தண்ணி அதை எடுக்க வழி இல்ல இந்த அரசாங்கத்துக்கு எந்த வேலைய இவங்க போர்க்கால அடிப்படையில செய்யணும் மக்கள் பிரச்சனையில இவங்க போர்க்கால அடிப்படையில வேலைகளை செஞ்சாங்கன்னா எல்லோருக்கும் சந்தோஷமா இருக்கும் அதை விட்டுட்டு உங்க வீட்டு பையன் ஒண்ணு நடத்தணும்னு சொன்னா இது என்ன வீட்டுல விளையாடுற குழந்தைங்களுக்கு அப்பா அம்மா வந்து கார் வாங்கி கொடு பொம்மை வாங்கி கொடு கதையாது இது அரசாங்கம் அதனால நீங்க வந்து இந்த மாதிரி இடத்துக்கு வந்து இருநூத்தி நாப்பது கோடி செலவு பண்றீங்க இது அந்த நிகழ்ச்சி முடிஞ்சோன்னா அது எல்லாத்தையும் எடுத்துருவாங்க திரும்ப நம்ம சகஜமா எப்போதும் போற மாதிரிதான் நம்ம போறோம் இது இப்ப உள்ள பண நெருக்கடி அரசாங்கத்துக்கு இருக்கிற நிலைமையில இத இந்த அரசாங்கம் செய்யலாமா அதான் என்னோட கேள்வி இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க பணம் இல்லைங்கிறாங்க எண்பது கோடி ரூபாய் போட்டு ஒரு பேனாவை கடல்ல உள்ளார வைக்க போறோங்கிறாங்க இதெல்லாம் தேவையா நீங்க முதல்ல மக்கள் பிரச்சனைய பார்க்கணும் அதுக்காக பணத்தை ஒதுக்கணும் அதுக்கு செய்ய வேண்டியதை செய்யணும் இப்ப எண்ணூர்ல எடுத்துங்க சென்னையில வந்து ஆயில் எண்ணெய் கலந்துருக்கு வீட்டுக்குள்ள தார் அல்ற மாதிரி அள்ளி காட்டுறாங்க அவங்களுக்கு என்ன நிதி கொடுக்குறீங்க நீங்க ஒரு வீட்டுக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா குடுக்கறோம் அதனால பாதிக்கப்பட்ட வீடு வந்து ஆறாயிரத்தி எழுநூறு அவங்களுக்கு ஒரு வீட்டுக்கு ஏழாயிரத்தி ஐநூறு கொடுக்குறோம் எழுநூத்தி எண்பத்தி ஏழு படகு அங்க வந்து சேதம் அடைஞ்சிருக்கு அவங்களுக்கு ஒரு படகுக்கு பத்தாயிரம் கொடுக்குறோங்க அது எப்படி பத்தோம் உங்களுக்கு அது மட்டும் இல்ல இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வும் காணணும் நம்ம அதை இவங்க செய்யணும் அது மட்டும் இல்லாம இவங்க விளம்பரத்தை ஒண்ணுமே ஒன்ன மட்டுமே நம்பி இருக்காங்க அதாவது விளம்பரத்தை கொடுத்துட்டு நான் இத செஞ்சிட்டேன் அதை செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க இப்ப தேர்தலில் என்ன சொன்னாங்க படிப்புக்காக இது கடன் வாங்கினவங்களுக்கு முழுசும் வந்து நாங்க தள்ளுபடி பண்ணுவோம் அப்படின்னாங்க இன்ன வரைக்கும் செஞ்சாங்களா செய்யல ஆனா இந்த மாதிரி நாற்பத்தி அஞ்சு நாற்பது கோடியை போட்டு ரெண்டு நாள் கூத்துக்கு வேலை செய்யறதுக்கு ரெடியா இருக்கிற இந்த அரசாங்கம் கிட்டத்தட்ட மூணு வருஷமா ஏழை பிள்ளைங்க படிக்கிற கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துல படிக்கிற பதினொன்னு பன்னெண்டு படிக்கிற பிள்ளைங்களுக்கு அந்த பிள்ளைங்களுக்கு லேப்டாப் மடிக்கணின்னு கொடுக்கணும் அதை கொடுக்கல இந்த அரசாங்கம் ஏன்னா அத வந்து அவங்களால அவங்க தாய் தகப்பனால வாங்கி கொடுக்க வசதி இருக்காது அந்த பையனோ அந்த பொண்ணோ காலேஜ் படிப்புக்கு போறதுக்கு முன்னாடி ஆப்ரேட் பண்ண செய்திருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் அம்மா வந்து அந்த இதை கொடுத்தாங்க ஆனா இந்த அரசாங்கம் என்ன பண்ணுது கேட்டா பணம் லேப்டாப்பை இப்பதான் பாத்துக்கிட்டு இருக்கோம் லேப்டாப் கொடுக்கலாமா அல்லது வந்து வேற இது கொடுக்கலாமா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க அதனால இந்த அரசாங்கம் விளம்பர அரசாங்கமா இருக்கு சரி அது ஒரு பக்கம் அடுத்தது பாத்தீங்கன்னா பால் ஆவின் பால் நாங்க எங்க ஆட்சி நடந்த பயெல்லாம் எல்லாரும் பாத்துருப்பீங்க எங்கேயாவது போய் நீங்க வந்து தமிழ்நாட்டுல ஆவின் பால் கிடைக்கல அப்படின்னு நீங்க எல்லாம் சொல்லிருப்பீங்களா இல்ல சகஜமா எப்ப வேணாலும் போகலாம் வாங்கிக்கலாம் ஆனா இன்னைக்கு சூழ்நிலை என்ன அதற்கு முதல் காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அம்மா வந்து கோட்டைக்கு போயிட்டு வருவாங்க வரும்போது இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் உட்காந்து பேசுவோம் அப்போ அம்மா என்ன பண்ணாங்க ஏழை பெண்கள் கணவளை இழந்த பெண்கள் இந்த மாதிரி கிராமப்புறங்கள்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு தொழில் இருக்கணும் அப்படிங்கறத நினைச்சி ஒவ்வொரு வருடமும் பாத்தீங்கன்னா குறைச்சலா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் மாடுகளை வாங்கி கொடுப்போம் அந்த பகுதியில் உள்ள மக்கள் வந்து அதை லோன் போட்டு அந்த பேங்க் கூப்பிட்டு பேச வச்சு அவங்களுக்கு ஒரு சப்சிடி அந்த அமௌண்ட வந்து அவங்க பேரில் தமிழக அரசே கட்டிடும் மீதிய அவங்க லோனை அடைச்சிக்கணும் அந்த பால் கறந்து விற்று அடைச்சிக்குவாங்க அப்படி இருந்தது அதை நாங்கள் தொடர்ந்து சைக்கிள் மாதிரி செய்யணும் அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்தோம் நான் கண் கூட பார்த்தது நாங்கள்லாம் பேசிக்கிட்டு செஞ்சதுதான் அந்த திட்டங்கள் தான் அதனால என்னாச்சு நம்மளுக்கு உபரிய பால் இருந்தது அதை நாங்கள் பவுடர் பண்ணுவோம் அத வந்து வெளி நாட்டுக்கும் வித்துருக்கோம் வெளி ஸ்டேட்டுக்கும் கொடுத்துருக்கோம் அதே மாதிரி வெண்ணெய் நெய் இந்த இதர உருவாக்குவோம் ஆனா அதுக்கு எங்க பேஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிராமத்தில் உள்ள குடும்பங்களை நீங்க வந்து ஒரு வெண்மை புரட்சிக்கு கொண்டு வரணும் அந்த மாதிரி செஞ்ச ஒரு அரசாங்கம் அம்மா தலைமையில நடந்தப்ப நாங்க செஞ்சோம் அத ஆனா இப்போ என்ன தெரியுமா நடக்குது கிட்டத்தட்ட முப்பத்தாறு நாற்பது லட்சம் லிட்டர் ஒரு நாளைக்கு அம்மா இருந்தப்ப கொள்முதல் எங்களுக்கு ஆனா இப்போ அது இல்ல இப்போ ஒரு இருபது லட்சத்துல இருந்து இருபத்தி ரெண்டு லட்சத்துக்குள்ளதான் போயிட்டு இருக்கு இவ்வளவு இடர்பாடு இவ்வளவு வந்து குறைவு இருக்கும் போது ஜனத்தொகையும் தொகையும் அதிகரிக்கும்போது அந்த பால் எப்படி இங்க பத்தும் என்ன செய்யறாங்க விநியோகிக்கிற கம்பெனிகள் அவங்களோட பேசிக்கிறது நீங்க ஒரு பாக்கெட்டுக்கு இவ்வளவு கொடுத்துருங்க எங்களுக்கு நீங்க எவ்வளவு வேணா கொண்டாந்து வித்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிடுங்க இது எங்க இந்த தவறு நடக்குது அப்படிங்கறத நான் சுட்டி காட்டணும் உங்களுக்கு எல்லாம் தெரியணுங்கிறதுக்காக சொல்றேன் மாடுக்கு நீங்க அரசாங்கமும் ஒரு அளவு அவங்களுக்கு அந்த பண உதவியை செஞ்சு செஞ்சால் நம்மளுக்கு பால் உற்பத்தி பெருகும் நீங்க ஒண்ணுமே இல்லாம ஒண்ணுமே செய்யல அத பத்தியெல்லாம் நீங்க யோசிக்கவே இல்லை யோசிக்காம இருந்துட்டு இன்னைக்கு வந்து பால் குறைவா இருக்கு ஆனா நான் என்ன சொல்றேன் பால் உற்பத்தியே குறைவா பண்றீங்க ஆனா எஸ்டாப்மெண்ட் நிர்வாகங்கிறத அது பர்மனன்ட் அதனால என்ன ஆகுது உங்களுக்கு லாஸ் வருது இது வந்து வேற யாரும் சொல்ல வேணாம் நம்ம வீட்டுல உள்ளவங்கள்ட்ட ஒருத்தவங்கள்ட்ட கேட்டாவே சொல்லிடுவாங்க அதனால இந்த அரசாங்கம் வந்து வெண்மை புரட்சிக்கு சும்மா மீட்டிங் போட்டு மேடைக்கு மேடை பேசுறத முதல்ல விட்டுட்டு மக்கள் பண்ணி அப்படிங்கறதுல இது எல்லாமே சேரும் இதெல்லாம் செய்யணும் அது மட்டும் இல்ல எங்க பார்த்தாலும் இந்த அளவுக்கு வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க இந்த மக்கள் அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை இந்த அரசாங்கம் செஞ்சாகும் அது மட்டும் இல்லை இன்னும் சொல்றேன் இவங்க போன வருஷம் என்ன சொன்னாங்க போன வருடம் ஒரு அறிவிப்பு விட்டாங்க ஞாபகம் வச்சிருக்காங்களா நம்ம தமிழ்நாட்டு ஜனங்கள் என்னன்னு தெரியல அதாவது யூனிட் வரை அதாவது யூனிட்டுக்கு மேல போனா வந்து ஒவ்வொரு வருடமும் பத்து சதவீதம் ஒரு யூனிட்டுக்கு விலை ஏற்றப்படும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை கடைபிடிக்கப்படும் சொல்லிருக்காங்க இப்ப அது இந்த மாசத்துல இருந்து சத்தம் இல்லாம அந்த பில்லு உயரும் இப்ப பாத்தீங்கன்னா ஒரு யூனிட்டுக்கு இருநூறு யூனிட்ல இருந்து நானூறு யூனிட் உபயோகிக்கிற மக்களுக்கு வந்து ஒரு யூனிட்டுக்கு ஒரு ரூபா ஐம்பது பைசா ஏறுது சோ இதே மாதிரி ஆயிரம் யூனிட் வரைக்கும் கொண்டு போறாங்க படிப்படியா பத்து சதவிகிதம் உங்க வீட்டுல நீங்க எவ்வளவு உபயோகிச்சிருக்கீங்களோ அதுல பத்து சதவிகிதம் நீங்க கூட கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இதெல்லாம் வந்து அரசாங்கம் யோசிக்கணும் அது இந்த மாதிரி கஷ்டப்படுற இந்த நேரத்துல மக்கள்கிட்டே பணத்தை வாங்குறதுக்கே நிக்கிறீங்க அத முதல்ல நிறுத்துங்க அப்படிங்கறத நான் கேட்டுக்கிறேன்

இந்த அரசாங்கம் தொடர்ந்து இருந்துச்சுன்னா இந்த திமுக ஆட்சி தொடர்ந்து இருந்தால் அதாவது இலங்கை கதை தான் இங்க தமிழ்நாட்டுக்கும் வரும் அத மக்களும் புரிஞ்சுக்குவாங்க புரிஞ்சுக்கிட்டாங்க ஏன்னா இப்ப அவங்க சொன்னது எதையுமே செய்யல எதையுமே போய் ஒரு தெளிவே இல்லை அவங்களுக்கு நான் நேத்திக்கு கூட அதான் சொன்னேன் அவங்களுக்கு தெளிவு இல்லை இஷ்டத்துக்கு பேசுறாங்க அதோட தன்மையை அவங்க எதையுமே புரிஞ்சுக்கிட்டு அவங்க நடக்கல அதனால அவங்க தன்னை திருத்திக்கிட்டு ஏன்னா வாக்களிச்சிருக்க மக்களை வஞ்சிக்காதீங்க அப்படிங்கறத நான் கேட்டுக்கிறேன் அதிமுக வந்து அணிகளுக்கு இடையான அந்த பிளவு அந்த கேப் வந்து இன்னும் அதிகமாயிட்டே தானே மேடம் இருக்கு ஓபிஎஸ் தனியா இருக்காரு எல்லாருமே தனித்தனியா இருக்காங்க அது சேர்க்க முடியும் நினைக்கிறீங்களா நிச்சயமா முடியும் நிச்சயம் முடியும் திரு ஓ பன்னீர்செல்வம் வந்து அதாவது நான் சொல்கிறேங்க திரும்ப நிச்சயம் முடியும் ஏன்னா இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் என்ன சொல்லியிருக்காரு அம்மா என்ன சொல்லியிருக்காங்க அதுவும் மக்களுக்காக எங்களுக்காக இல்லை மக்களுக்காக சொன்னது அதை நிறைவேற்றுற பொறுப்பு எங்களில் எத்தனை அணியாக பிரிஞ்சாலும் அவங்களுக்கும் இருக்கு அதனால இதுக்கு ஒரு நல்ல முடிவு வரும்